ஒரு பெண் தலைவரை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்படியாக பேசியது அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்படி எங்கேயும் நடந்ததே கிடையாது. இது நடப்பது அப்படின்றது பாஜக மட்டும்தான் நடக்கும். இப்படிப்பட்ட அகங்காரம் அப்படின்றது கூடாது, தலைமை பொறுப்புக்கு அது அழகல்ல அப்படின்னு இன்னைக்கு வெளிப்படையா பாஜகவினுடைய தலைமையை அவர் விமர்சிச்சிருக்கிறார். ஒரு பெண் தலைவரை பொது மேடையில் வைத்து நான் இப்படித்தான் மிரட்டுவேன், இதுதான் எங்களுடைய அகங்காரம், இந்த அகங்காரத்தோடு தான் நாங்கள் இருப்போம், அதில் நாங்கள் கொஞ்சமும் சளைக்கவில்லை, நீங்க வந்து முழு மெஜாரிட்டி கொடுக்காட்டினாலும் நாங்க அப்படித்தான் இருப்போம் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இது. tamilisai தொடர்பாக இன்னைக்கு தமிழிசைக்கு எதிராக அவர் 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 காமிச்ச அந்த ஜெஸ்டர் யாருமே இதை செய்ய மாட்டாங்க. திடீர்னு ஒரே நைட்ல ஓவர் நைட்ல அண்ணாமலை பொறுப்பேற்ற உடனே அடுத்த நாள் பாஜக உலகத்துக்கே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவது ஹம்பக், சுத்த ஹம்பக். அயோத்தி பகுதி மக்களை வந்து ரொம்ப கேவலமா சமூக வலைதளங்கள்ல எழுதாங்க, மிக கேவலமாக எழுத ஆரம்பிச்சாங்க. ராமரை வந்து நீங்க வந்து வெறும் தேர்தலுக்காக தான் பயன்படுத்துனீங்களா, வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு, நீங்க இப்படி கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ராமரை கைவிட்டு விட்டீர்கள், ராமர் ஒரு கடவுள், நீங்க வந்து அது ஒரு தேர்தலுக்கான ஒரு ஒரு பண்டமாக நீங்க ராமரை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சாரியா சொல்லியிருக்கிறாரு. ஜெய் ஸ்ரீராம் மாறி ஜெய் ஜெகநாத் மாறிடுச்சு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் haseef அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஆந்திராவில் chandrababu naidu பதவியேற்பு விழா, அதுக்கு amit shah வந்திருக்கிறார், tamilisai soundararajan அவரும் போயிருக்கிறாங்க. ஒரு மரியாதை நிமித்தமாக அமித்ஷாவை மேடையில் வச்சு ஒரு வணக்கம் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு கிராஸ் பண்ணலாம்னு போன நேரத்துல கூப்பிட்டு வச்சு அவர் வந்து திட்டு திட்டு திட்டுறாரு. அது பார்க்கும் போதே தெரியுது, கையை விரலை காட்டி காட்டி அது வந்து ஒரு எச்சரிக்கையா அல்லது ஒரு மிரட்டலோ ஏதோ ஒரு வகையில வாயை மூடிட்டு இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு, அது எல்லாருமே அதை சொல்றாங்க. தினமலர்ல கூட வந்து கார்டு போட்டு தமிழிசையை எச்சரித்த amit shah அப்படின்னு கார்டு போட்டுக்கிறாங்க. எல்லா பக்கமும் வந்து ஒரு பெரிய ஒரு விவாதத்தை உருவாக்கி இருக்கிறது. ஒரு மாநில தலைவராக இருந்தவர், இரண்டு மாநிலங்கள்ல வந்து கவர்னராக இருந்தவர், ஒரு மாண்புமிக்க ஒரு நபரை வந்து ஒரு பொது வெளியில எல்லா ஊடகங்களுக்கு முன்னாடி பொது மேடையில இப்படி அவமானப்படுத்தி விட்டார், இது சரியா? இப்படி ஒரு விவாதம் நடக்குது, எப்படி பார்க்கிறீங்க?
இப்ப நீங்க இந்த விரலை காட்டினார் பாத்தீங்களா, இவங்க தான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் போது என்ன சொன்னாங்க, நாங்க வந்து சக்தியை வழிபடுகிறோம், தமிழ்நாட்டில், அதாவது தமிழ்நாட்டிலையும் சரி இல்லைன்னா ராகுல் காந்தியும் சரி சக்தியை வந்து ஒழிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இவர்கள் சக்திக்கு எதிரானவர்கள் அப்படின்னு பேசிய நபர்கள் தான் இன்னைக்கு பொது வழியில நீங்க சொல்வது போல மெயின் ஸ்ட்ரீம்ல பெண்கள் அரசியலுக்கு வருவது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு அரிதான ஒரு விஷயம்தான். உண்மையில் சொல்ல போன ஆண்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது யாரோ ஒரு சிலர் தான் வருகிறார்கள். அவர்கள் தான் ஒரு சிலருக்கு தான் இப்படிப்பட்ட பொறுப்புகள் கிடைக்குது, பதவிகள் கிடைக்குது, ஒரு சிலர் தான் சாதிக்கிறார்கள். அப்படி சாதித்து காட்டிய ஒரு நபர் தான் tamilisai soundrarajan அவர்கள். அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கட்டும், பட் அந்த கட்சிக்கு உண்மையாக இருந்தவர், அந்த கட்சிக்காக உழைத்தவர், அந்த கட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட நபர். இப்ப சாதாரண நபருக்கு தூக்கி வந்து இப்படிப்பட்ட பதவிகள்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க, ஒரு மாநிலத்தினுடைய கவர்னர் பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. அதற்கு பிறகு திருப்பி கூப்பிட்டு நீங்க வந்து எம்பி தொகுதியில போட்டியிடுங்கன்னு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் எளிதாக நடந்து விடாது. இப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு வருவதற்கு tamilisai அவர்கள் அவர்களுடைய அந்த பயணம் அப்படின்றது சாதாரணமாக அமைந்திருக்காது. இதையே அவங்க வெளிப்படையா பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் என்ன மாதிரியான கேலிக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. சோ tamilisai அவர்கள் கூடுதலாக இந்த இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தையும் அவங்க எதிர்கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர்களுடைய உருவத்தை கேலி செய்து அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே, வெளியாட்கள் சொல்றது கூட அதையும் சொல்லக்கூடாது, அப்படியாக பேசுவதே தவறு. ஆனா இன்னைக்கு அவர்கள் கட்சியை சேர்ந்தவர்களே அப்படிப்பட்ட கேலி கேலி கிண்டலுக்கு அவர்களை உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபரை வந்து பொது வெளியில அப்படி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அவர் உள்துறையா பொது பொறுப்பேற்றிருக்கிறார் இரண்டாவது முறையாக. அப்போ இன்னைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு பக்கத்துல மாற்றுக் கட்சியை சேர்ந்த நபர்களும் இருக்கிறாங்க. பின்னாடி நீங்க பாத்தீங்கன்னா சிராக் பஸ்வான் இருப்பார். சோ அவங்க முன்னாடி வந்து தன்னுடைய கட்சியை சேர்ந்த அதுவும் ஒரு பெண் தலைவரை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்படியாக பேசியது அப்படின்றது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்படி எங்கேயும் நடந்ததே கிடையாது. இது நடப்பது அப்படின்றது பாஜக மட்டும்தான் நடக்கும். ஆனா இவர்கள் தான் சொல்லுவார்கள், சக்திக்கு எதிராக பேசினார், சக்தியை ஒழிப்போம் அப்படின்னு பேசினார் ராகுல் காந்தி அப்படின்னு இன்னொரு பக்கம் போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய நபர்கள்.
இல்ல, இதுல tamilisaiயை பேசியது போல nirmala sitharaman பேசுவாங்களா, அல்லது வானதியை கூட இப்படி பேசிடுவாங்களா, இப்படியான ஒரு விமர்சனம் இருக்குது. ரெண்டு காரணத்துல சொல்றாங்க. அவங்களுடைய சாதி அப்படின்றது, அவங்களுடைய நிறம் அப்படிங்கிறத தாண்டி ஆர்எஸ்எஸ்ல இருந்து வராத ஒரு நபர் அவங்க, அதனாலயும் அவங்க மேல பாகுபாடு காட்டப்படுகிறது. இப்படி ஒரு பார்வை இருக்கு.
அந்த பார்வைக்குள்ள வரும்போது நீங்க ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திருக்கீங்க, ஆர் எஸ் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத் ஆர்எஸ்எஸ் தலைவர் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு. என்ன அப்படின்னா, இந்த அகங்காரம் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அது modi க்கு தானே, அமித்ஷாவுக்கு சொல்லல.
அகங்காரம் ஆகாதுன்னு அவர் சொன்னது modi யை மட்டும் கிடையாது. இன்னைக்கு வந்து யார் வந்து பாஜகவினுடைய முகமாக இருப்பது? அமித்ஷாவும் modi யும் தான், ரெண்டு பேரும் தான், வேற யாரு? இவர்கள் இருவரையும் பற்றி தான் இன்னைக்கு மோகன் பகவத் அப்படி சொல்லியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட அகங்காரம் அப்படின்றது கூடாது, தலைமை பொறுப்புக்கு அது அழகல்ல அப்படின்னு இன்னைக்கு வெளிப்படையா பாஜகவினுடைய தலைமையை அவர் விமர்சிச்சிருக்கிறாரு. அந்த விமர்சனம் அப்படின்றது சரிதான் அப்படின்றத பல தருணங்கள் அவங்க தொடர்ந்து உணர்த்தி வந்தாலும் கூட, இந்த விமர்சனத்துக்கு பிறகும் நாங்கள் அப்படித்தான் இருப்போம் அப்படின்னு ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துக்கு தன்னுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக அமித்ஷா பதில் சொல்லியிருக்கிறாரு. நீ என்ன என்ன கேட்கறது, நான் அப்படித்தான் இருப்பேன், என் கட்சியை சேர்ந்த ஒரு பெண் தலைவரை பொது மேடையில் வைத்து நான் இப்படித்தான் மிரட்டுவேன், இதுதான் எங்களுடைய அகங்காரம், இந்த அகங்காரத்தோடு தான் நாங்கள் இருப்போம், அதில் நாங்கள் கொஞ்சமும் சளைக்கவில்லை, நீங்க வந்து முழு மெஜாரிட்டி கொடுக்காட்டினாலும் நாங்க அப்படித்தான் இருப்போம் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இது. அவர் மீண்டும் உள்துறை அமைச்சராக உட்கார்ந்திருக்கிறதே வந்து அதனுடைய வெளிப்பாடு தானே.
அப்போ எதன் அடிப்படையில பாஜகவுக்கு தனி பெரும்பான்மையை மக்கள் வழங்கவில்லை? எதன் அடிப்படையில் யூபியில் இந்த அளவுக்கு, நான் சொல்றது உத்தரப்பிரதேசத்துல இந்த அளவுக்கு மிகப்பெரிய தோல்வியை அவர்கள் சந்தித்தது எதற்காக? இந்த அகங்காரத்திற்காகத்தான். இது இப்படித்தான் அந்த தோல்வியை சந்திச்சாங்க. ரெண்டாவது, இந்த பொறுப்புகள்ல, அதாவது பிரதமர் பொறுப்புல நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் பொறுப்புல அமித்ஷாவும் இருப்பதை ஊபி மக்கள் விரும்பவில்லை. இந்தியாவில் எங்கெல்லாம் வந்து பாஜகவுக்கு எதிராக வாக்குப்பதிவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து மக்கள் விரும்பவில்லை. அந்த விருப்பத்துக்கு மாறாகத்தான் இன்னைக்கு பிர பிரதமராக நரேந்திர மோடி பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கிறார், உள்துறை அமைச்சராக அமித்ஷா பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். இவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களினுடைய அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வதற்கே அவர்கள் தயாராக இல்லை அப்படின்ற போது மக்களே அவர்கள் அப்படித்தான் தங்களுக்கு ஓட்டளிக்கக்கூடிய ஓட்டளித்த மக்களையே அவர்கள் அப்படித்தான் பார்க்கிறார்கள் அப்படின்ற போது இன்னைக்கு பொதுவெளியில அது தெரிய வந்திருக்கு. தமிழிசை தொடர்பாக இன்னைக்கு தமிழிசைக்கு எதிராக அவர் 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 காமிச்ச அந்த ஜெஸ்டர் யாருமே இதை செய்ய மாட்டாங்க. எவ்வளவுதான் கோபமாக இருந்தாலும் சிரித்து கொண்டு கடந்து போகக்கூடிய தலைவர்களை நம்ம பார்த்திருக்கோம். நம்ம சொல்றது தேசிய அளவிலும் சரி, தமிழ்நாட்டு அளவிலும் சரி. ஆஹ் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு அதை, அதுவும் தனிப்பட்ட முறையில் நான் சொல்றது ஒரு தனியான ஒரு அறையில் கூட இன்னைக்கு அமித்ஷா அவர்களும் tamilisai soundrarajan அவர்களும் கட்சியினுடைய பிரச்சனை தொடர்பாக பேசியிருந்தாலும் கூட அந்த தருணத்துல கூட யாருமே இல்லாத அந்த மூடப்பட்ட அறையில கூட அமித்ஷா இப்படி நடந்து கொண்டிருந்தால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தனி அறையில நடந்தாலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
அண்ணாமலையின் எதிர்ப்பு அணியில் அவர் இருக்கிறார், இருந்துகிட்டு அண்ணாமலை விமர்சிக்கிறார்.
எதற்கு எங்க இருந்து அந்த எதிர்ப்பு வந்தது? இந்த கேள்வி இருக்குல்ல. இப்ப தமிழிசை அவர்கள் எழுப்பிய ரொம்ப முக்கியமான கேள்வி, பாஜக அப்படின்ற ஒரு கட்சியை குறைந்தபட்சம் தமிழ்நாட்டு அளவில் நான் எப்படி வைத்திருந்தேன், பாஜகவினுடைய தலைமை பொறுப்பில் நாங்கள் இருக்கும் பொழுது, வெறும் தமிழிசை அவர்களை மட்டும் சொல்லல, இதற்கு முன்னாடி இருந்த தலைவர்களும் கூடி. சோ அப்போ நம்ம பாஜகவை எப்படி பார்த்தோம், எப்படியாக இருந்தது, இன்னைக்கு பாஜக எப்படியாக மாறி இருக்கு அப்படின்றத அவர் சுட்டி காட்டுறாரு. அதுவும் வந்து போற போக்குல ஒரு சின்ன விஷயத்தை தான் சுட்டி காட்டுறாங்க. என்ன அப்படின்னா, இன்னைக்கு முக்கியமான பொறுப்புகள்ல குற்ற பின்னணி இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத வருத்தத்தோட பதிவு செய்யறாரு. அவர் அந்த கட்சியை சேர்ந்தவர், அந்த கட்சியினுடைய வளர்ச்சியை விரும்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற போது அந்த கட்சி இப்படிப்பட்ட தவறான வழியில் பயணிக்குதே, அதற்கு சிலர் காரணமாக இருக்கிறார்களே அப்படின்றத அவர் சொல்றதுல என்ன தவறு? அப்படி என்னத்தை செஞ்சுட்டாங்க அவங்க?
இல்ல, கட்சிக்கு உள்ள பேச வேண்டியதை நீங்க பொது வெளியில பேசுறீங்க, அதனால வார் ரூம் அட்டாக் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க கட்சி நடத்தின லட்சணம் எங்களுக்கு தெரியும், நீ எங்க கொண்டு வச்சிருந்தீங்க, நீங்க எல்லாம் கேலிக்குரியதா மாத்தி வச்சிருந்தீங்க, தாமரை மலர்ந்தே தீருங்கன்னா சிரிக்கிறாங்க, நீங்களும் கூட சேர்ந்து சிரிக்கிறீங்க. ஆனா அண்ணாமலை அப்படி இல்ல, போர்க்குணத்தோட கட்சி எடுத்துட்டு போறாரு.
என்னுடைய பர்சனல் அனுபவத்துல இருந்து இதை நான் பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டோ இருக்கும், பன்னெண்டோட இறுதி பகுதின்னு நினைக்கிறேன். அப்போ அப்போதான் முதல் முறையாக புதிய தலைமுறை அப்படின்றது ஒரு சேனல் வந்து அப்போதான் தமிழ்நாட்டில் இந்த மீடியா ட்ரெண்டே மாறுது. அப்போ இதுல தான் வந்து முதல் முறையாக டிபேட் ஷோ அறிமுகப்படுத்தப்படுது. எல்லாருடைய கருத்துக்களுக்கும் இடமளிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஒரு ட்ரெண்டை உருவாக்குறாங்க.
அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் பட்சத்துல, ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏற்பட்டுச்சுன்னா யா எல்லா கட்சிகளினுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரெண்ட் உருவாகுது. அப்போ ஒரு பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஒன்று நடக்குது. நடக்கும்போது எல்லா கட்சியினுடைய தலைவர்கள் தலைமை அந்த தலைமை கிட்ட போய் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டு வருவதற்காக நானும் போறேன். என்ன அனுப்பு நான் என்ன அனுப்புனாங்க, நான் எனக்கு தெரிஞ்சு சிபிஎம் ஆஃபீஸ்ல போயிட்டு ஒரு ரியாக்ஷன் பைட் எடுத்துட்டு சிபிஎம் ஆஃபீஸோட பக்கத்துல தான் சென்னையில வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்துல இருந்து ஒரு நாலு அலுவலகம் தள்ளி தான் வந்து பாஜக அலுவலகம். ஆஹ் எனக்கு போன ஞாபகம் இன்னும் ஞாபகம் இருக்கு. என் கூட வந்த கேமராமேனு கூட அடிக்கடி அந்த சம்பவத்தை சுட்டி காட்டுவார், எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சிபிஎம் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கூட்டம் இருக்கும். எல்லாம் போகும் பொழுதே நம்மளை வரவேற்பதற்கு உள்ள ஒரு ஒரு வரவேற்பறைன்னு தனியா இருக்கும். அவங்க கூப்பிடுவாங்க, அப்புறம் தலைவர்கள் அழைப்பாங்க, தலைவர்கள் ஒரு இடத்துல உட்கார வச்சு நம்மகிட்ட பேசுவாங்க. அவர்கிட்ட பைட்டில் எடுத்துட்டு அடுத்து பாஜக அலுவலகம், பாஜக அலுவலகம் போறேன். இப்ப இருக்க பாஜக அதே தான், கமலாலயம் தான். வாசல்ல ஒரு ஆள் கிடையாது, ஒரு ஆள் கூட கிடையாது, ஒரே ஒரு ஆள் கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டோட இறுதி பகுதியை நான் சொல்றேன், ஒரு ஆள் கிடையாது. கீழே இருந்து கத்துறோம், நானும் என்னோட கேமராமேனும், சார் யாராவது இருக்கீங்களா அப்படின்ட்டு. இந்த பாரத மாதா சிலை இருக்கும், உள்ள நுழைஞ்ச உடனே இந்த பாரத மாதா சிலை இருக்கும், அங்கதான் நின்று கத்துறோம், சார் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறோம். யாரும் இல்லை. திருப்பி இன்னும் அந்த பாஜக அலுவலகத்துக்கு போனவங்களுக்கு தெரியும், நல்லா உள்ள போனீங்கன்னா மேலே ஒரு படிக்கட்டு ஏறி போகும். உள்ள கிட்ட போய் அந்த படிக்கட்டு கிட்ட இருந்து கத்துறோம், சார் யாராவது இருக்கீங்களா? எந்த பதிலும் வரல. ஒரு ஆள் கூட இல்லை, ஒரு ஆள் கூட இல்லை, வாசல்ல இல்லை, எதுவுமே இல்லை. திருப்பி அந்த படிக்கட்டு மேலே ஏறி போனா ஒரு ஒரு அறையாக தனித்தனியாக இருக்கும். அங்கிருந்து கத்துறோம், யாருமே வரல. சார் யாராவது இருக்கீங்களா? யாருமே வரல. ரொம்ப நேரம் கத்துனதுக்கு பிறகு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து கதவை திறந்துட்டு வெளில வராரு, சட்டையை போட்டுட்டு வராரு. அவர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருந்துட்டு இருந்தாரு. அது வந்து ஒரு ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒன்று அந்த ரூம்ல அது நடக்குது. இல்லைன்னா அவர் கீழே இருந்திருப்பாரு. இந்த ட்ரீட்மெண்ட்காக அவர் மேல போயிருக்காரு. பட் ஆனா பாருங்க, அவர் இருந்தாதான் கீழே இருக்க ஆளு, அவர் இல்லாட்டினா கீழே இருக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை. வரக்கூடிய நபர்களை வரவேற்பதற்கு கூட ஆள் இல்லாமல் தான் பாஜகவோட அலுவலகம் இருந்துட்டு, தமிழ்நாட்டு அலுவலகம் அப்படிதான் இருந்துச்சு.
தமிழ்நாட்டு அலுவலகம்
எனக்கு நல்லா ஞாபகம். அப்புறமா ஒரு சட்டையை போட்டு வந்து வாங்க தம்பின்னு உட்கார வச்சு அந்த பைட் ஒன்று கொடுத்தாரு. அதை எடுத்துட்டு வந்தோம். எடுத்துட்டு வரும்போது நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தோம், என்னங்க ஒரு கட்சியினுடைய மாநில தலைமையகம் ஒரு ஆள் கூட இல்லை, மாநில தலைவர் ஏதோ ரூம்ல உட்காந்துருந்தா அட்லீஸ்ட் வர்றவங்களை வரவேற்பதற்கு தொண்டர்கள் இருக்கணும், ஏதாவது அந்த அலுவலக பணியாளர்கள் இருக்கணும், யாருமே இல்லையே இப்படி இருந்துச்சுன்னு.
ஒரு மெயின்டெனன்ஸுக்காக ஒருத்தர் இருப்பார்.
அப்படி இருந்த அலுவலகம் தான் தமிழிசை அவர்கள் பொறுப்பேற்றார்கள். அதற்கு பிறகு பாஜக அப்படின்ற ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டுல தெரிய ஆரம்பிச்சது. பாஜக அலுவலகம் வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அவங்களுடைய பங்குக்கு பாஜகவை என்ன வளர்க்கணுமோ அதை வளர்த்தார்கள். அது இல்லைன்னா சொல்ல முடியாது. அவருடைய பங்கு இல்லாம, அதான் இன்னைக்கு கட்சி வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்குன்னா அந்த கட்சியை வழிநடத்திய தலைவர்கள் எல்லோரும் செய்த பணியினுடைய உச்சபட்சம் தான் இது. திடீர்னு ஒரே நைட்ல ஓவர் நைட்ல அண்ணாமலை பொறுப்பேற்ற உடனே அடுத்த நாள் பாஜக உலகத்துக்கே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவது ஹம்பக், சுத்த ஹம்பக். அப்போ பாஜக அலுவலகம் அப்படி இருந்ததையும் நான் பார்த்திருக்கிறேன். நான் பத்திரிகையாளராக இருக்கும் பொழுது மீண்டும் வந்து பாஜகவினுடைய தலைவராக ரெண்டாயிரத்தி பதினாலுல பொறுப்பேற்கிறாங்களா, அதற்கு பிறகு பாஜக அலுவலகம் எப்படி மாறியது அப்படின்றதையும் பார்த்திருக்கிறேன். இன்னும் ரொம்ப முக்கியமான ஒன்று, பாஜகவினுடைய மாநில தலைவர்களாக இருந்த பலர் எப்படியெல்லாம் பத்திரிகையாளர்களை அணுகினார்கள், மக்களை அணுகினார்கள், தன் கட்சியினுடைய சக நிர்வாகிகளை எப்படி அணுகினார்கள், அதையும் நான் பார்த்திருக்கேன். சோ இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நான் பார்த்திருக்கேன். அப்போ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு கட்சி எப்படியாக மாறி இருக்கு அப்படின்றதையும் நான் பார்க்கிறேன். அப்போ இந்த மாற்றம் உடனடியாக நிகழல. அதாவது அவர் சொல்றாருல, கட்சி வளர்ந்திருக்கு வளர்ந்திருக்குன்னு, இந்த வளர்க்கிறது அப்படின்றது ஒரே நைட்ல நடக்கல. அப்போ இவ்வளவு பேர் வேலை செஞ்சிருக்கிறாங்க. அப்ப கட்சி இப்படியாக இருந்து யாருமே இல்லாத அலுவலகமாக இருந்தது. அப்புறம் தமிழிசை அவர்களால் வளர்க்கப்பட்டு இறுதியாக எல்முருகன் வந்து அதற்கு பிறகு இன்னைக்கு இவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது சாதாரணமா ஒரு நைட்ல நடக்கலன்றது முக்கியம். அப்போ இதற்கு முன்னர் இருந்த தலைவர்களினுடைய அந்த பங்கு இல்லாமல் பாஜக இங்க வளர்ந்து நிக்கல. அப்ப பாஜகனா tamilisai soundrarajan அவர்கள் தான் அப்படின்னு இன்னைக்கு சாதாரணமா எல்லா மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு தான் வந்தவர் அண்ணாமலை. அப்போ அப்படியாக தான் வளர்த்த கட்சி இப்படியான ஒரு நிலையை நோக்கி நகருகுதே அப்படின்ற அந்த வருத்தத்துல அவர் அதை பேசுவதுல என்ன தவறு?
பேசிட்டாரு இல்லையா, மேலிடத்துல அங்கீகாரம் இல்லை, மாநிலத்தில் அங்கீகாரம் இல்லை. இப்ப இந்த பேசுனதுக்கு பிறகு அவருக்கு இதுக்கு மேல வேற எந்த பதவியும் கிடைக்காது, தனக்குத்தானே ஒரு ஒரு நெருக்கடியை உருவாக்கி கொண்டார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் இன்னொரு பக்கம் அவங்க கட்சியை விட்டு விலகி வந்துடணும்னு ஒரு ஒரு பக்கம் சொல்றாங்க. அவங்களுடைய பொலிட்டிக்கல் கேரியர் காலின்னு சொல்றாங்கல்ல.
ஏன் இதை பற்றி கவலைப்பட வேண்டியவங்க அவங்க தாங்க. அவங்க ஒரு கட்சியில இருந்திருக்கிறாங்க, அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருந்திருக்கிறாங்க, ரெண்டு மாநிலத்தினுடைய கவர்னர் அப்படின்றது பொறுப்பு கொடுக்கப்பட்டது. திருப்பி கட்சி அழைத்தது, அவரை வந்து போட்டியிட சொன்னாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்க. அதற்கு பிறகு தான் இந்த கட்சியில் என்னவாக மாற வேண்டும்னு முடிவெடுக்க வேண்டியது அவங்க. அதை தாண்டி வேற யாரும் வந்து நீங்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை எங்க இருந்து வருது? முதல்ல
அண்ணாமலை தான் இனி கட்சிங்கிற மாதிரி, இப்ப modi தான் கட்சி,
யார் சொன்னது? இன்னைக்கு modi தான் கட்சி. ஆர் எஸ் எஸ் வந்து modi யை தலையில தூக்கி வச்சு தானே கொண்டாடினாங்க. இன்னைக்கு மோகன் பகவத் என்ன சொல்றாரு? இந்த அகங்காரம் உனக்கு தேவையில்லை அப்படின்றத வெளிப்படையா சொல்றாரா இல்லையா? சொல்றாரா இல்லையா? அப்போ modi வேவ் அப்படின்னாங்க, modi யின் குடும்பம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் போட சொன்னாங்க. இன்னைக்கு திருப்பி modi யின் குடும்பம்ன்றதை தயவு செய்து நீக்கிருங்க அப்படின்றாங்க.
modi யை முன்னிறுத்தக்கூடாதுன்னு ஆர் எஸ் எஸ் சொல்லிருச்சு.
ஆமா, அப்போ ஒரு நபரை முன்னிறுத்தி அப்படின்ற அந்த அரசியல் அப்படின்றது என்னைக்குமே தவறுதான். ஒரு தனிநபரை முன்னிறுத்தி இல்லைன்னா ஒரு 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 குழுவை முன்னிறுத்தி ஒரு அரசியல் கட்சியோ இல்லை ஒரு அமைப்போ வளருது அப்படின்னா அது என்னைக்குமே டேஞ்சர் தான். அப்போ ஒரு அமைப்போ ஒரு அரசியல் கட்சியோ வளருது அப்படின்னா அதற்கான கொள்கை இருக்கும். அந்த கொள்கை தான் வந்து முதல்.
இந்த ஸ்தாபனம் ஃபர்ஸ்ட் இதான் ஆர் எஸ் எஸ் சொல்லுது. ஆனா அப்படி இருந்தா ஜெயிக்க முடியறது இல்ல. நீ காங்கிரஸுக்கு வந்து நேரு, இந்திரா, ராஜு அப்படி ஒரு பிராண்ட் இருந்தது இல்லையா, அது போல bjp இப்பதான் அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த மாதிரி உருவாக்கணும் அப்படின்னு தானே சொல்றாங்க.
பாஜக முன்வைக்காத அளவுக்கு வந்து ஒரு தலைமையை உயர்த்தி இவர் தான் modi, இவர் தான் வந்து பாஜக அப்படின்னு வளர்ந்து ஒரு பத்து வருஷம் கொடுத்தாங்க. இந்த பத்து வருஷத்துல என்ன வளர்ச்சியை, கட்சியினுடைய வளர்ச்சியை ஓகே இந்த பத்து வருஷத்துல நீங்க காமிச்சிங்க, ரெண்டு தடவை ஆட்சிக்கு வந்தீங்க. இன்னைக்கு எந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க அதுதானே முக்கியம். இன்னைக்கு எந்த இடத்துல நிக்கிறீங்க நீங்க? அப்போ நீங்க இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்வைத்த கருத்துக்கள் என்ன? அந்த கருத்துக்கள் உங்களை காப்பாற்றி இருக்கின்றதா, காலை வாரி விட்டிருக்கின்றதா? அப்போ நீங்க வெளிப்படையாக இந்துத்துவாவை பேசினீங்க, இந்துத்துவா அரசியலை நீங்க வந்து வெளிப்படையா பிரதமர் வேட்பாளர் பேசினாரு, இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு எதிரான கருத்தை வெளிப்படையாக பேசினாரு, வெளிப்படையா பேசினாரு, மதத்தை குறிப்பிட்டு பேசினார். உங்களுடைய தாலியை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், உங்களிடம் ரெண்டு எருமை மாடு இருந்தா ஒன்ன புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், உங்களிடம் ரெண்டு வீடு இருந்தா ஒன்ன புடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. இஸ்லாமியர்கள் அதிகமாக பெண்கள் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள், அவர்கள் வந்து ஊடுருவல்காரர்கள் காரர்கள் அப்படின்னு இவ்வளவு வெளிப்படையா அவர் பேசினார்ல, கொஞ்ச நஞ்சமா பேசினாரு. அப்ப இப்படி வெளிப்படையாக அவர் பேசி இன்னைக்கு தோல்வியை கண்டிருக்கிறார். அப்போ ஒரு சர்க்கிள் தான் இது. இது எந்த வகையிலையும் வந்து கட்சியை வளர்த்து கொண்டு போய் ஒரு இடத்துல நிக்க வச்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தல. அப்ப இன்னைக்கு கட்சியை ஒரு இடத்துல இருந்து கீழே இறக்கி விட்டுருக்கிறாரு. ஹிந்தி ஹாட்லேண்ட்ல எல்லாருமே சொல்லுவாங்க, வேற எங்கேயும் வந்து அவர்கள் வின் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அவர்களுக்கு இருக்கிறது அந்த கவுபெல்ட், அது போதும், அதுல வெற்றி அடைந்து விடுவார்கள். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க வேலை பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க அவங்களுக்கு ஒரு சீட்டு வராட்டினாலும் கூட பரவாயில்ல, அங்க வந்துடும், வெற்றி அடைஞ்சு விடுவார்கள். இதுதான் வந்து யார் சொன்னா, பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்கள்லாம் எப்ப சொன்னாங்க, தேர்தலுக்கு முன்னாடி சொன்னாங்க. அப்ப அந்த அரசியல் விமர்சகர்களுடைய பார்வை எல்லாமே இன்னைக்கு தவிடு பொடியாகி இருக்கு. இன்னைக்கு உத்தரப்பிரதேச மாநில மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு அடியை கொடுத்திருக்கிறார்கள், பாஜகவினுடைய அடிப்படையை ஆற்றி இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு ராமரை கைவிட்டு விட்டது பாஜக. பாஜக கைவிடல, பிரதமர் நரேந்திர மோடி கைவிட்டு விட்டார், அமித்ஷா கைவிட்டு விட்டார், ராமரை கைவிட்டு விட்டார்.
ஜெகநாதரை தூக்கிட்டே இருப்ப.
ஏன்னா தேர்தல் முடிந்த உடனே ஃபைசாபாத்தினுடைய அந்த வெற்றி, அகிலேஷ் யாதவ் கட்சியினுடைய சமாஜ்வாதி கட்சியினுடைய வெற்றியை அங்க இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி கொண்டாடியது அப்படின்றது எந்த அளவுக்கு பெரிதாக இருந்ததோ அதை விட மிகப்பெரியதாக அந்த ஃபைசாபாத் மக்களை எள்ளி நகையாடியது பாஜக. பாஜகவினுடைய அந்த சோசியல் மீடியால இருக்கக்கூடிய எல்லோருமே அங்க இருக்கக்கூடிய குறிப்பா அயோத்தி பகுதி மக்களை வந்து ரொம்ப கேவலமா சமூக வலைதளங்கள்ல எழுதாங்க, மிக கேவலமாக எழுத ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நஞ்சம் இல்லை, இன்ன வரைக்கும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்துல அதாவது தேர்தலுடைய முடிவுகள் வந்த அடுத்த இரண்டு நாட்கள்ல அயோத்தியினுடைய சைபர் கிரைம் போலீஸ் இருக்குல்ல, அதுல ரிப்போர்ட்ஸுக்கு அதாவது புகார்கள் வந்து குவிந்ததாம். பத்திரிகைகள்ல அவ்வளவு செய்திகள் வந்திருக்கு. சமூக அவ்வளவு சமூக வலைதளங்கள்ல அங்க இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள், முக்கியமான பிரமுகர்கள் இருப்பாங்கல்ல, பாஜகவோட பிரமுகர்கள், அப்புறம் வாக்களிக்கக்கூடிய வாக்களித்த மக்கள், இவர்கள் எல்லாரையுமே வந்து கேவலமாக பேசி, யாரும் வந்து மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள்லாம் கிடையாது, இந்து மதத்தை சேர்ந்தவர்களை அங்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய சமூக வலைதள செயல்பாட்டாளர்கள் மிக கேவலமாக எழுதியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ராமர் கோயிலினுடைய அந்த தலைமை சாமியார் இருப்பார்ல, அந்த பூஜைகள் நடத்தக்கூடியவர், அவர் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து அங்க பூஜை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர். அவரே வந்து வெக்ஸாயி கடைசியில அவர் வந்து ஒரு ஓப்பன் கால் கொடுக்குறாரு, தயவு செய்து இப்படி யாரும் பேசாதீங்க, ராமரை வந்து நீங்க வந்து வெறும் தேர்தலுக்காக தான் பயன்படுத்துனீங்களா, வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு, நீங்க இப்படி கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ராமரை கைவிட்டு விட்டீர்கள், ராமர் ஒரு கடவுள், நீங்க வந்து அது ஒரு தேர்தலுக்கான ஒரு ஒரு பண்டமாக நீங்க ராமரை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சாரியா சொல்லியிருக்கிறாரு.
அவர் தான் தலைமை பிரீஸ்ட். அவர் அவர் தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து அவர் அதனுடைய தலைமை பிரீஸ்டா இருந்துட்டு இருக்காரு. கோவில் கட்டப்படாத காலத்துல இருந்து இன்னைக்கு கட்டி முடிச்சது வரைக்கும் அவர் இருக்கிறாரு. அப்ப அவரே வெக்ஸ் ஆகி அப்படி பேசுறாரு. அதே மாதிரிதான் பிரதமர் நரேந்திர மோடி ஜெயிச்ச உடனேயே ஒரு இடத்துல இல்ல ரெண்டு இடத்துல சொல்லியிருக்கிறார், ஜெய் ஜெகநாத், ஜெய் ஸ்ரீராம் மாறி ஜெய் ஜெகநாத் மாறிடுச்சு. இரண்டு இடங்கள்ல அதை சொல்லியிருக்கிறார் என்டிஏவோட கூட்டணி கட்சி. அப்போ ராமரையே அவர்கள் கைவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிந்து வைத்துதான் மக்கள் வந்து இந்த ராமர் விஷயத்துல அவங்க மயங்கவே இல்லை. பாஜக ராமரை வந்து வெறும் தேர்தலுக்கு பயன்படுத்துகிறது அப்படின்றத தெரிந்து கொண்டுதான் அறுபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி மூணுல கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க.
அயோத்தியில தோல்வி, பல இடங்கள்ல தோல்வி, யூபிலே வந்து நாற்பத்தி அஞ்சு சீட்டு அகிலேஷ் யாதவ் ராகுல் கூட்டணி அடிச்சுட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்ச செய்திகள் தான். ஆனா இப்ப சமீபத்தில் வந்திருக்கிற தேர்தல் ஓட்டு விழுந்த நம்பரும் எண்ணப்பட்ட நம்பரும் வித்தியாசப்படுகிறது. விழுந்த எண்ணை விட வந்து எண்ணப்பட்டது வந்து கொஞ்சம் கூடுதலா இருக்குது. இப்படியான விமர்சனங்கள் வருது இல்லையா? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்தது, தேர்தல் கமிஷனே வந்து அவங்க வெப்சைட்ல போட்டிருந்தாங்க. இந்த விமர்சனம் வந்த உடனே அதை எடுத்து பரிசீலிப்பாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அந்த விமர்சனம் வந்த உடனே அந்த வெப்சைட்ல இருந்து அதை க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுட்டாங்க. வழக்கு நடந்துகிட்டு இருக்குது, இப்பவும் வந்திருக்குது, இப்பவும் வழக்கு வரும். என்ன ஆகும்?
இந்த முறையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த விஷயத்தை யார் வெளியில கொண்டு வந்தாங்களோ அதே பத்திரிகையாளர் பூனம் அகர்வால் தான் இந்த தடவையும் இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க என்ன சொன்னாங்க, கிட்டத்தட்ட முந்நூறு மேற்பட்ட தொகுதிகள்ல அதான் பதிவு செய்த வாக்குகள், எண்ணப்பட்ட வாக்குகள், இதற்கு இரண்டுலையும் வந்து வித்தியாசம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க.
முன்னூத்தி அறுபத்தி மூணு
அதற்கு பிறகுதான் உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கு விசாரணைக்கே வரல. எப்போ வரைக்கும்? அடுத்த தேர்தல் வர்ற வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விசாரணைக்கே வரல. அதனால எத்தனை எவ்வளவு வாக்காளர்கள் இந்த பூத்துல வந்து வாக்களித்தாங்கன்ற எண்ணிக்கையை அவங்க வெப்சைட்ல போட்டிருந்தாங்களே தேர்தல் ஆணையம், அதையெல்லாம் அவங்க வந்து டிலீட் பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்க. இந்த தேர்தல் நடந்த சமயத்துக்கு முன்னாடி தான் வந்து தேர்தல் ஆணையம் அப்படின்றது இந்த மாதிரியான தகவல்களை வெளியிடணும், வெளியிட மறுக்குது. அதோடு சேர்த்து விவிபிஏடி அதுல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நூறு சதவீதம் எண்ணணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் எந்த அடிப்படையில் அந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தாக்கல் செய்த அந்த வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கினுடைய முழு நிவாரணம் அப்படின்றத நீங்க இடைக்காலமா கேக்குறீங்க. அந்த வழக்கினை நாங்க விசாரிக்கவே இல்லை. அந்த வழக்குல நீங்க கேட்டிருக்கக்கூடிய நிவாரணம் இதுதான். இந்த நிவாரணத்தை நீங்க இடைக்காலமா கேக்குறீங்க. இடைக்காலமா கொடுக்கறதுன்னா முதல்ல வழக்கை முழுசா விசாரிக்கணும், அதற்கான நேரம் இது இல்லைன்ற மாதிரி சொல்லிதான் அதற்கான நிவாரணத்தை கொடுக்க மறுத்துச்சு. மற்றபடி இவங்க கேட்டதுல நியாயம் இல்லைன்னா சொல்லலை உச்சநீதிமன்றம். அது ஒரு இடைக்காலம் தான், அந்த வழக்கு விசாரிக்கப்படும். விவிபிஏடி நூறு சதவீதம் எண்ணப்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இன்னும் இருக்குது அந்த வழக்கு விசாரணை நடந்த போது. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த அதே விஷயம் இந்த முறையும் நடந்திருக்கு அப்படின்றத பூனம் அகர்வால் ஆதாரப்பூர்வமாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. நமக்கு நல்லா தெரியும், ஐந்து கட்ட தேர்தல் நடந்த வரைக்கும், ஐந்து கட்ட தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் கூட தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு பூத்துலையும் எவ்வளவு மக்கள், எத்தனை நபர்கள் வந்து வாக்களித்தாருன்ற தகவலை அங்க வெளியிட மறுத்துட்டாங்க. பர்சன்டேஜை மட்டும்தான் சொன்னாங்க. எட்நூறு பேர் இருக்கக்கூடிய வாக்கு சாவடியில எழுபது பேர் வந்து வாக்களிச்சாங்க, தொண்ணூறு பர்சன்ட் அப்படின்ற மாதிரி ஒரு சும்மா ஒரு அப்ராக்சிமேஷன் தான் இது. அதுவும் கூட இது வந்து முழு கிடையாது, முழுமையானது கிடையாது, இது மாறும் அப்படின்லாம் சொல்லி தான் அந்த பர்சன்டேஜை அவங்க வெளியிட்டாங்க. ஐந்து கட்ட தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகுதான் இந்த எண்ணிக்கையவே கொடுத்தாங்க, இவ்வளவு பேர் வந்தாங்க வாக்களிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு இப்ப அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்க போனால் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது தொகுதிகளுக்கு மேலாக என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பதிவான வாக்குகள் ஒன்று, எண்ணப்பட்ட வாக்குகள் ஒன்று. பதிவான வாக்குகள் கிட்டத்தட்ட இப்ப நூறு அப்படின்னு இருந்துச்சுன்னா எண்ணப்பட்ட வாக்குகள் நூத்தி பத்து. எங்க நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள். பிற தொகுதிகள்ல பதிவான வாக்குகள் நூறு, எண்ணப்பட்ட வாக்குகள் தொண்ணூறு. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். மீத தொகுதிகள்ல ஆல்மோஸ்ட் எல்லா தொகுதிகள்லையும் இந்த மாறுபாடு இருக்குது அப்படின்றத பூனம் அகர்வால் தன்னுடைய அந்த ஆய்வின் மூலமாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த நம்பர்ஸை கம்பேர் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இவங்க தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் கண்டுபிடித்தவர். இதைத்தான் வந்து உச்சநீதிமன்றத்துல சுட்டி காட்டணும் நாம். இதைதான் உச்சநீதிமன்றத்துல சுட்டி காட்டப்பட்டது. உச்சநீதிமன்றம் அதற்கு முழு நிவாரணம் கொடுக்காததற்கு நான் சொன்ன ஏற்கனவே இருக்கக்கூடிய காரணம். இன்னைக்கு மீண்டும் அந்த பிரச்சனை எழுந்திருக்கு. அப்போ இதற்கு என்ன காரணம் அப்படின்றது விளக்க வேண்டியது யாரு? தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே இல்லை. உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி மட்டும்தான் இதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. ஏன் வந்து பதிவான வாக்குகள் அதிகம், எண்ணப்பட்ட வாக்குகள் குறைவா இருக்குது? நல்லா பாருங்க, எண்ணப்பட்ட வாக்குகள் குறைவா இருக்குது, அதற்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறாரு. என்னன்னா, சில இடங்கள்ல வந்து இந்த தேர்தல் நடத்துறதுக்கு முன்னாடி டம்மி தேர்தல் நடக்கும், நடத்தி காமிப்பாங்க. அதாவது எல்லா சின்னங்களும் சின்னங்களும் விழுதா, கரெக்டா வந்து அதை ப்ரெஸ் பண்ணா கால்குலேட் ஆகி வந்து டோட்டல் வருதா அப்படின்றத எல்லா ஏஜென்ட்டுகள் முன்னாடி வச்சு பார்ப்பாங்க, நடத்தி காமிப்பாங்க. தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த வாக்குகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் தேர்தல் நடத்தணும். சில இடங்கள்ல அதை அழிக்காம அப்படியே தேர்தல் நடத்திடுறாங்க. ஸோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா, பதிவான வாக்குகள் அப்படின்றது உண்மையான பதிவான வாக்குகளோட அந்த வாக்குகளும் சேர்ந்துருது, அதனால அதிகமாயிடுது. ஓகேவா? அது ஒண்ணு. இரண்டாவது வந்து செவன்டீன் சி ஃபார்ம், இதை தான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தோம். செவன்டீன் சி ஃபார்மை வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செவன்டீன் சி ஃபார்ம் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் பூத்துல இருக்கக்கூடிய இவிஎம்ல எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்றத நோட் பண்ணி, கரெக்டா நோட் பண்ணி அதை வந்து அங்க இருக்கக்கூடிய ஏஜென்ட் முன்னாடி எல்லாத்துக்கிட்டையும் காமிச்சு சைனை போட்டு, தேர்தல் நடத்தக்கூடிய அந்த அலுவலர் சைனை போட்டு அவங்க கிட்ட கொடுப்பாங்க. இந்த ஃபார்ம்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கும் அந்த இவிஎம்ல வந்து சில டோட்டல், இந்த இவிஎம் கிளிக் பண்ணும்போது டோட்டல்ன்றது முந்நூறுன்னு வருது வச்சுக்கோங்க. அந்த முந்நூறுக்கு பதிலாக இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இல்லாட்டினா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இல்லாட்டினா முன்னூத்தி ரெண்டு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று தப்பான நம்பர் எழுதிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பாக செவன்டீன் சில எழுதப்பட்ட சில பூத்து, ஏற்கனவே நடந்த மாக் போல், அந்த மாக் போல்ல டிலீட் ஆகாத ஓட்ஸ், இந்த மாதிரி சில பூத்துகள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய பூத்துகள்ல என்ன பண்ணுவோம், அந்த பூத்துகள்ல பதிவான இவிஎம் எண்ண மாட்டோம், கடைசியா எண்ணுவோன்னு வச்சுப்போம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடைசியா எண்ணுவோன்னு இது வச்சுப்போம்.
அப்போ மற்ற பூத்துகள்ல இருக்கக்கூடிய எல்லா இவிஎம்மையும் எண்ணிக்கிட்டே வருவோம். எண்ணிக்கிட்டு வரும்போது ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு வேட்பாளர் ஆயிரம் வாக்குகள் வாங்கிட்டாரு, இன்னொரு வேட்பாளர் அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வேட்பாளர் வெறும் ஐநூறு வாக்கு தான் வாங்கியிருக்கிறாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இவர் ஆயிரம் வாக்கு வாங்கிட்டாரு, இன்னொருத்தர் ஐநூறு வாக்கு வாங்கிட்டாரு. இவருக்கும் அவருக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ்?
ஐநூறு,
ஐநூறு வாக்கு டிஃபரன்ஸ். எண்ணப்படாம வச்சிருக்கோம்ல பிரச்சனைக்குரிய வாக்கு, பிரச்சனைக்குரிய இவிஎம், இந்த இவிஎம்ல மொத்தம் எவ்வளவு கவுண்ட் ஆயிருக்குன்னு பார்ப்பாங்க. இது யார் கொடுக்குற விளக்கம்னா உத்தரப்பிரதேசத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி கொடுக்குற விளக்கம். அப்போ எண்ணப்படாத இவிஎம்ல ஒட்டுமொத்தமா இருநூறு வாக்கு தான் பதிவாயிருக்கு அப்படின்னா, இந்த இருநூறு வாக்கு மொத்தமா ரெண்டாவது நிலையில இருக்கக்கூடிய வாக்காளருக்கு போனாலும் கூட, வேட்பாளருக்கு போனாலும் கூட அவர் வெற்றியடைய முடியுமா? முடியாது. எவ்வளவு வாங்குவாரு? இருநூறு வாக்கு மொத்தமா போனாலும் எழுநூறு வாக்கு தான் வாங்குவாரு. ஸ்டில் அவரு ஆயிரம் வாக்கு ஜெயிக்க மாட்டாரு. அதனால அப்படிப்பட்ட சூழல் இருக்கும் பட்சத்துல இதை எண்ணவே மாட்டாங்களாம். ஏன்னா இதுல ஆல்ரெடி குழப்பம் இருக்குது. அதனால இந்த இவிஎம் எண்ணவே மாட்டாங்களாம், ஜெயிச்சதா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களாம். அப்போ எவ்வளவு வந்து ஷார்டேஜ் ஆகும்? பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் எவ்வளவு ஷார்டேஜ் ஆகும்? இரநூறு வாக்கு ஷார்டேஜ் ஆகும். இப்படி நடந்தால் மட்டும்தான் நாங்க என்ன பண்ணுவோம், நீங்க சொல்றது மாதிரி எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பதிவான வாக்குகளுக்கும் வித்தியாசம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொல்றாரு, விளக்கம் கொடுத்திருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் அதிகாரப்பூர்வமாக கொடுக்கல. இந்த இடத்துல பூனம் அகர்வால் ஒரு லாஜிக்கா ஒரு கொஸ்டின் முன்வைக்கிறாங்க. என்னன்னா, ஒரு சில இடங்கள்ல டிஃபரன்ஸ் வெறும் இருபது இருக்கு, முப்பது இருக்கு. ஆனா நீங்க சொல்றீங்க ஒரு இவிஎம் பாக்ஸே எண்ண மாட்டோம்னு சொல்றீங்க. ஒரு இவிஎம் பாக்ஸ்ல, ஒரு இவிஎம் பாக்ஸ்னா என்ன?
ஒரு ஆயிரம் ஓட்டு இருக்கும்.
குறைந்தபட்சம் எட்நூறுல இருந்து ஆயிரம் ஓட்டு இருக்கும். அப்போ ஒரு இவிஎம் பாக்ஸை நீங்க எண்ணலன்னா குறைந்தபட்சம் ஒரு அறுநூறு ஓட்டு கம்மியா இருக்கணும். இல்லைன்னா ஐநூறு ஓட்டு, இல்லைன்னா அந்த பூத்துல பத்து பர்சன்ட் தான் வந்தானா நூறு ஓட்டு. ஆனா வெறும் இருபது ஓட்டு. எந்த இவிஎம் பாக்ஸ்ல வெறும் இருபது ஓட்டு ஃபைல் ஆச்சு? இருபது ஓட்டு டிஃபரன்ஸ்லாம் இருக்கு, ரெண்டு ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு. இதை சுட்டி காட்டுறாங்க. எப்படி ரெண்டு ஓட்டு டிஃபரன்ஸ் வந்துச்சு? இப்ப நீங்க சொல்ற லாஜிக்கே உங்களுக்கு இடிக்குது. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இது வந்து எதுக்குன்னா பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் குறைவா இருக்கக்கூடியதற்கு இவர்கள் கொடுத்த விளக்கம். ஆனா பதிவான வாக்குகளை விட அதிகமாக வாக்குகள் பதிவாச்சுன்னா எப்படி? அது எப்படி அதிகமான வாக்குகள் எண்ணப்படுறது எப்படி?
அது சத்தியம் இல்லையே.
அது சாத்தியம் இல்லை. அதுக்கு இன்னும் விளக்கமே இல்லை. சோ இந்த விளக்கத்தை யார் கொடுக்கணும்? எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கொடுக்கணும். அப்போ மறுபடியும் இந்த பிரச்சனை எழுந்திருக்கு. தேர்தல் அறிவித்தது தொடங்கியே தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கையை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதுவரை அவர்கள் தரப்பிலிருந்து நியாயமான பதில் கிடையாது. உச்சநீதிமன்றம் இதில் தலையிட்டு அவர்கள் கொடுத்த விளக்கத்தை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆகவே அடுத்த தேர்தல் நடத்த நடப்பதற்கு முன்னராவது, அடுத்து வந்து எந்த தேர்தலாக இருக்கட்டும், அது பொது தேர்தலாக இருக்கட்டும், இல்லை எந்த மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை தேர்தலாக இருக்கட்டும், இதற்கு ஒரு முடிவு எட்டப்படாவிட்டால் தொடர்ந்து இந்தியாவினுடைய ஜனநாயக நடவடிக்கை மீதே வந்து ஒரு கரை பிடித்ததாக தான் இதை நம்ம கருத வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா அதனுடைய அடிப்படையே தேர்தல் நியாயமாக நடத்தப்படுவதுதான். அப்போ அந்த தேர்தல் முறையின் மீதே இந்த கேள்வி இருக்கும் பட்சத்துல இதை உடனடியாக தீர்க்க வேண்டியது எல்லாருடைய கடமை.
வெறும் வந்து ஒரு தேர்தல் அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் இந்த கடமை கிடையாது, நாட்டினுடைய எல்லா குடிமகனுக்கும் ஒரு கடமை தான் அது.
நிகழ்ச்சி இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, அது மக்களுடைய கவனத்துக்கு மிக முக்கியமா கொண்டு போய் சேர்க்கிறோம்னு நினைக்கிறேன். கலந்து கொண்ட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.